கிறிஸ்துவும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவ ஜனங்களே, மறுபடியும் இந்த வீடியோ ஆடியோ பதிவின் மூலியமாக உங்களை சந்திக்கிறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா ஐம்பத்தோராம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை படிக்கும் பொழுது தேவன் எப்பேற்பட்ட ஒரு தேவன் என்பதை எனக்கு வெளிப்படுத்தினார். உங்களுக்கும் அவைகளை சொல்லுகிறேன், உங்களுடைய ஆத்துமாக்கு அவைகள் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். பன்னிரெண்டாவது வசனத்தில் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய ஒரு பகிரங்கமான ஒரு சத்தம் ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாக வெளிப்படுதுங்க. என்ன சூழ்நிலையில் இருந்தால் இப்படிப்பட்ட சத்தம் வந்திருக்கும்? இஸ்ரவேல் மக்கள் பயந்துருக்கலாம். ஐயோ, இந்த மனுஷனால் நம்மளுக்கு ஒரு ஆபத்து வந்துருமே, இந்த மனுஷன் நம்மளை சாகடிச்சிருவானே, இவன் நம்மளுக்கு யுத்தத்தை கொண்டு வந்து போராட்டத்தை கொண்டு வந்து பிரச்சனையை கொண்டு வந்து நம்மளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவானே அப்படின்ற ஒரு நடுக்கத்தில் அந்த மக்கள் இருக்கும்போது கர்த்தர் வராருங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் நாவில் வராருங்க. நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர், சாக போகிற மனுஷனுக்கும் புல் கொப்பாகிற மனு புத்திரனுக்கும் பயப்படுகிறதற்கு வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்கிறதற்கும் நீ யார் அப்படின்னு சொல்லி தேவனுடைய வார்த்தை பகிரங்கமாக வருது. ஒருவேளை நம்முடைய பிரச்சனைகள் சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து இவ்வளோ தான் நம்மளுக்கு, இவங்களால் தான் நம்மளுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம், இவங்களால் தான் நம்ம நன்மை பெறுவோம், இவங்களால் தான் நம்மளோட தலை உயர்த்தப்படும் சொல்லி மனுஷங்களையும் நம்ம சார்ந்திருக்கலாம். கர்த்தரை மறந்துட்டு இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறாரு, எல்லாவற்றையும் செய்கிறவன் நானே, உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனையை தீர்க்கிறவரும் நானே, உன்னுடைய வியாதியை சுகப்படுத்துகிறவனும் நானே, உன்னை ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்துகிறவனும் நானேன்னு கர்த்தர் சொல்கிறாருங்க. இந்த நாட்களில் நம்ம உலகத்தில் வாழப்போகிற நாட்கள் கொஞ்ச நாள் தான். நூறு வருஷம் அதிகபட்சம் வாழ்வோமா? அதன் பிறகு என்ன நடக்கும்? மண்ணுக்கு போகும் நம்ம சரீரம், புல்லு முளைக்கும் நம்ம சரீரத்து மேலே. அதன் பிறகு இந்த பரலோக வாழ்க்கையை நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுடைய சரீரத்தை, உங்கள் ஆவி, உங்கள் ஆத்துமா, இப்போ வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் சுத்திகரிங்க. ஆண்டவரே, இந்த வாழ்க்கையை உமக்கு நேராக நான் கொடுக்குறேன் ஆண்டவரே, இந்த வாழ்க்கையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே, நான் பாவம் பண்ணக்கூடாது ஆண்டவரே, திரும்ப திரும்ப அந்த பாவத்துக்குள்ளே நான் போகவே கூடாது, எனக்கு உதவி செய்யுங்க, மேற்கொள்கிற பலனை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் அவைகளை கொடுத்து இயேசு கிறிஸ்து எப்படி நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தாரோ அதுபோல் உங்களையும் நன்மை செய்கிறவராகவே இந்த உலகத்தில் சுற்றி திரிந்து இம்மையிலும் ஆசீர்வாதமாக இருந்து மறுமையிலும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு கர்த்தர் வழி செய்வாருங்க. அந்த தேவனாகிய கர்த்தர் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவருங்க. அவருக்கு ஒரு பேர் இருக்குது. பதினைந்தாவது வசனத்தில், உன் தேவனாய் இருக்கிற கர்த்தர் நானே, அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்குகிற சேனைகளின் கர்த்தர் என்கிற நாமம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி அவர் சேனைகளின் கர்த்தர். உங்களுக்கு விரோதமாக எந்த மனுஷன் வந்தாலும், எப்பேற்பட்ட மனுஷன் வந்தாலும், உங்களுக்கு முன்னாடி நிற்கிற சேனையோட சர்வ வல்லமை உள்ள தேவன் நீங்கள் ஆராதிக்கும் அந்த தேவனாகிய கர்த்தர், அந்த இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு முன்னாடி இருக்கிற தடைகளெல்லாம் உடையும், உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கட்டுகள்லாம் உடையும். மனுஷன் என்னங்க செய்ய முடியும்? மிஞ்சி போனால் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு செஞ்சுட்டு அந்த மனுஷன் எங்கே போக போகிறான்? எங்கேயும் போக முடியாது, இந்த பூமியில் தான் இருக்கணும். இதோ கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு கர்த்தருடைய வேதவாசனம் இருக்குங்க. அந்த வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் வைங்க. நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க, ஆண்டவரே நீங்கள் இருக்கீங்கப்பா எனக்கு நன்மை செய்ய, நீங்கள் இருக்கீங்கப்பா எனக்கு உதவி செய்ய, எனக்கு எப்பேற்பட்ட மனுஷன் வந்தாலும், பிரச்சனையை கொண்டு வந்தாலும், போராட்டத்தை கொண்டு வந்தாலும், என் சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அந்த நாமத்துக்கு வல்லமை உண்டு, அந்த நாமத்துக்கு பயங்கரமான ஒரு மகிமை உண்டுங்க. அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எல்லா பாவத்தையும் விட்டு நீங்கள் நீதிமானாக நிற்கணும். ஆண்டவரே என் பாவத்தை கழுவுறதுக்காக இயேசு கிறிஸ்து வந்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த ரத்தத்தில் அவர் எனக்காக சிந்தின அந்த ரத்தத்தில் ஒரு சொட்டு ரத்தம் என் மேலே வந்து விழுந்து என் பாவத்தெல்லாம் கழுவுனாக்கா நான் நல்லவனாகிடுவேன்லப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர்கிட்ட ஏக்கமாக ஒரு சிறு பிள்ளையை போல் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களை தொட்டு சுகமாக்கவும் உங்களை கழுவவும் உங்களை திரும்பவும் நீதிமானாய் மாற்றுவதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ளவருங்க. இந்த உலகத்தில் ஒரு மனுஷனும் கெட்டு போகிறது அவருக்கு சித்தமில்லாத காரியம். எல்லா மனுஷனும் நன்மை பெறணும், எல்லா மனுஷனும் ஆசீர்வாதம் பெறணும், இதுதாங்களே அவருடைய சித்தமே. அதை உணர்ந்து நீங்கள் யாராக இருக்கலாம், எப்பேற்பட்டவங்களாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் யாரை பற்றி இருக்கிறது என்பது தாங்க ரொம்ப முக்கியமானது. அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை உங்கள் விசுவாசம் பற்றி இருந்தாக்கா உங்கள் வாழ்க்கையில் யாராலையும் உங்களை அசைக்க முடியாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்கள் இருதயத்தில் ஆறுதல் செய்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர்.